ஜொமேட்டோ, ஸ்விக்கின்னு ஆர்டர் போட்டு சாப்பிட்ருக்கீங்களா நேற்று இன்னைக்கு? சரி, இவ்வளோ ரெகுலராக வந்து நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லையா? இதெல்லாம் எதுவுமே பிஸ்னஸ் கிடையாது, இதெல்லாமே Startup ஐடியாஸ். டெய்லி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அது. ஒரு சில வருடங்களுக்கு முன்பு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களை மாதிரி இப்போ ஃபைனல் இயர் முடிச்சுட்டு ப்ராஜெக்ட் பண்ணணும். அப்போ ப்ராஜெக்ட்டுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஹோட்டல் ஹோட்டலாக போயிட்டு அவங்களுடைய மெனு கார்டு எடுத்து ஃபோட்டோ எடுத்து ஸ்கேன் பண்ணி ஒரு ஆப்பில் அப்லோட் பண்ணுறாங்க. எதுக்காக இதை பண்ணுறாங்க? மக்களுக்கு வந்து எந்தெந்த ஹோட்டலில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இல்லை, அதை கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணுறாங்க. அப்போ அந்த ஆப் மூலமாக எந்தெந்த ஹோட்டலில் என்னென்ன ஃபுட் அந்த மெனு பார்க்க முடியுது. இது ஒரு சிம்பிளான விஷயம், ஒரு சின்ன ஒரு அசௌகரியம். அவங்க டிடி சொன்ன மாதிரி வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு சின்ன அசௌகரியம் அதை வந்து சால்வ் பண்ணுறாங்க. பிறகு மக்களுக்கு என்னென்ன ஃபுட் எது அதிகமாக தேடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வருது. அவங்க கிட்ட ஃபுட் பற்றி ஒரு டேட்டா பேஸ் கிடைக்குது. அவங்க தான் பின் நாட்களில் ஜொமேட்டோ அப்படிங்கிற ஒரு கம்பெனியாக மாறுறாங்க. அது ஒரு ஸ்டூடெண்ட் ப்ராஜெக்டாக இருந்த விஷயம்தான். அப்போ ஒரு ப்ராப்ளம் இங்கே இவ்வளோ நாளாக இத்தனை வருஷமாக வந்து மக்கள் ஒரு அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இது, ஓடுறோம் ஓடியாரோம், ஒரு சாப்பிடக்கூட டைம் இல்லை, ஒரு ஃபுட்டு நம்மளை நோக்கி வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எதிர்பார்க்கவே இல்லை. அது ஒரு பிஸ்னஸ் இன்னைக்கு உருவாகி இருக்கு இல்லையா? அதுக்கு காரணம் ஒரு Startup ஐடியா தான். எந்த ஒரு விஷயத்தையுமே வேற ஒரு கோணத்தில் அணுகிறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் க காலேஜில் இருக்கீங்க, படிக்கிறீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ நோட்ஸ் எழுதுறாங்க அவசர அவசரமாக. இப்போ எக்ஸாம் டைம் நாளைக்கு உங்ககிட்ட நோட்ஸ்லாம் எடுத்து தேடி பார்க்குறீங்க, இல்லை இல்லை வாட்ஸ்அப்பில் இந்த குரூப்லலாம் இப்போ ஷேர் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்ஆர்கனைஸ்டாக எங்கே இருக்குது, எந்த சப்ஜெக்ட் எந்த செமஸ்டர் இது அதெல்லாம் தேடி எடுக்க முடியல. அப்படியே ஒன்று ரெண்டு கிடைச்சாலும் வந்து ஒரு போரான பிடிஎஃபாக இருக்குது, கிடைக்கல. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனாக என்ன பண்ணுறாங்க, கிளாஸ் டாப்பர்ஸ் வந்து நோட்ஸ் எழுதுறாங்க, அதை வந்து ஒரு பிளாட்ஃபார்மில் ஷேர் பண்ணுறாங்க, அதை ஜூனியர்ஸ் வந்து எடுத்து ஆக்சஸ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்குது, குயிக்காக போயிட்டு டென்ஷன் இல்லாமல் எக்ஸாம் நாள் முன்னாடி எடுக்க வேண்டியதாக இருக்குது, நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அன் அகாடமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப் உருவாகுது. ஸோ ஒரு சாதாரண விஷயம் தான், நீங்கள் காலேஜில் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சின்ன ப்ராப்ளம் தான். அதுக்கான சொல்யூஷனை வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஆன்லைன் எஜுகேஷனல் பிளாட்ஃபார்மாக அன் அகாடமி உருவாகியிருக்கு. அப்போ என்னன்னா நம்மள நமக்கான பிரச்சனைகள் என்னன்றதை பார்க்கணும். நம்ம உட்காந்து நான் ஒரு Startup ஆரம்பிக்க போகிறேன், என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் யோசிக்காம அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய அசௌகரியங்கள், உங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான சொல்யூஷனை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதை பல பேருக்கு செய்தீங்கன்னா அவ்வளோதான் Startup ஐடியா. ஒரு ரெகுலர் பிஸ்னஸ், இப்போ நீங்கள் ஒரு ஹாஸ்டல்லையோ நீங்கள் சாப்பிட்றீங்க, கேன்டீனில் வந்து டைம் சீக்கிரமாக எட்டு ஒம்பது மணிக்கெலாம் மூடிடுறாங்க, அதுக்கப்புறம் ஃபுட்டு கிடைக்கல, இல்லை நீங்கள் ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது, இல்லை ஃபுட்டு வந்து ஒத்துக்கல, இப்போ என்ன பண்ணுவீங்க? இதுக்கான ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் ஒரு ரெகுலரான பிஸ்னஸ் மேனாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க?
ஒரு பக்கத்துலேயே ஒரு நம்ம ஒரு மெஸ் ஆரம்பிக்கலாம், ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரன் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது ஒரு சாதாரண பிஸ்னஸ் மைண்ட். ஒரு Startup மைண்ட் என்ன பண்ணும்? நான் அதுக்காக ஒரு ஆப் கண்டுபிடிக்கிறேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வீட்டிலேருந்து குக் பண்ணுறவங்கள வந்து கொண்டாந்து இணைச்சு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு ஃபுட் டெலிவரி ஆப் மாதிரி உருவாக்கணும்னு நினைக்கிறது Startup ஐடியா. இவ்வளோதான் டிஃபரன்ஸ். நமக்கு இதுக்கு முன்னாடியே வந்து டி தமிழ்நாட்டில் டிரான்ஸ்போர்ட் புக் பண்ண முடியும் ஆன்லைனில், கேஎஸ்ஆர்டிசி இப்படி நிறைய ஆன்லைனில் டிரான்ஸ்போர்ட் புக் பண்ண முடியும். ஆனால் ஒரு நிறுவனம் ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சாங்க, டிரான்ஸ்பரன்சி கொண்டு வந்தாங்க. நான் புக் பண்ண போகிற அந்த சீட் எந்த சீட்டுன்னு எனக்கு தெரியும், அப்படி பார்த்து புக் பண்ணுற ஒரு ஐடியாவை கொண்டாந்தாங்க. ரெட் பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஆன்லைன் புக்கிங் பிளாட்ஃபார்ம் வந்து உருவாகுது. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு சின்ன பிளம்பிங் ஒர்க்கு, இல்லை வந்து ஒரு எலக்ட்ரீஷியன் வேணும், இல்லை வந்து டாய்லெட்டில் ஏதோ இஷ்யூ சரி பண்ணணும், இதுக்கான ஆட்கள் வந்து கிடைக்கிறதே இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது சிட்டிஸில். அப்படியே அவங்க நேரம் கிடைச்சி வந்தாலும் பார்கெயின் பண்ண வேண்டியதாக இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கான ஒரு சொல்யூஷன் அர்பன் கிளாப் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு app, fixed price, slots book பண்ணுறாங்க, கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ இது எல்லாமே நல்லா கவனிச்சிங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன்ஸை வந்து டேக்கிள் பண்ணுறது தான் இந்த Startup அப்படிங்கிறது. ஸோ Startup அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு இப்போ நீங்கள் ரெகுலர் பிஸ்னஸ், நீங்கள் வந்து ஒரு டெக்ஸ்டைல்ஸ் வைக்கிறீங்க, இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணுறீங்க, ஒரு மெடிக்கல் வைக்கிறீங்க, ஒரு ஹார்ட்வேர் ரன் பண்ணுறீங்க, டிப்பிக்கலாக நீங்கள் பார்க்குற விஷயங்கள் ரெகுலராக ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ரூவன் பிஸ்னஸை நீங்கள் அப்படியே பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு சேஃபான ஒரு மெத்தட், ஸ்டெடியான ஒரு மெத்தட். ஆனால் ஸ்லோவாக இருக்கும். நல்லா பிஸ்னஸ் பிக்கப் ஆச்சுன்னா மெல்ல மெல்ல அதுலேருந்து இன்கம் வரும். ஓகே, இது வந்து ஒரு பைக் ஓட்டுற மாதிரி. ஆனால் Startup ஐடியா அப்படிங்கிறது வந்து ஒரு ராக்கெட்டில் போகிற மாதிரி. திடீர்னு அது வந்து ஒரு பூம் ஆயிடுச்சு அப்படின்னா, ஜொமேட்டோ பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆச்சு, இன் இன்ஃபேக்ட் இன்டர்நேஷ்னல் அளவுக்கு போச்சு. அப்போ நான் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக போகணும் அப்படின்னா ஸ்கூட்டரை ஓட்டலாம். இல்லை நான் திடீர்னு ஒரு ராக்கெட் உயரத்துக்கு போகணும்னா அதுக்கான ரிஸ்க்கும் இருக்குது, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும், அதுக்கான ரிஸ்க்கும் இருக்குது. ஸோ அப்படி போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் Startup ஐடியாவில் போகலாம். இங்கே ஸ்கூட்டரில் போகிறது அப்படிங்கிறது தப்பு இல்லை, ராக்கெட்டில் போகணுங்கிறது கம்பல்சரி இல்லை. ஆனால் என்ன வேகத்தில் போகணும், என்ன ரிஸ்க் எடுக்கணும்னு நம்ம முடிவு பண்ணணும். அதுக்கான பலன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் அப்பில் அதோட ஸ்கேலிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். அதுதான் Startup. ஸோ ஹோப் இப்போ உங்களுக்கு அந்த ஸ்டார்ட் அப்னா என்ன, ஒரு சின்ன ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறோம், அதாவது பெரிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண வேணாம், சின்ன ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும். அது வந்து it's for a lot of people. ஒரு சின்ன ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் பண்ணுறீங்க, நீங்கள் காலேஜ் முடிச்சுட்டு போறீங்க, உங்களை மாதிரி ஒரு நூறு பசங்க அவங்களுக்கான ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறீங்க, ஒரு ஆயிரம் பேரோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறீங்கன்னா அது ஒரு Startup ஐடியா, அவ்வளோதான். ஸோ இந்த Startup ஐடியா எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஐடி பூம் ஆகும் பொழுது வந்து அதை நம்ம முதல் முதல்ல கிரகிச்சுக்கிட்ட ஒரு ஸ்டேட் அப்படின்னா தமிழ்நாடு தான். தொண்ணூறுகளின் இறுதிகளில் டைடல் பார்க் மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு ஐடிக்கான ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்கான ஒரு இடமா வந்து தமிழ்நாடு அமைந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது போலவே இந்த Startup கல்ச்சர் அப்படிங்கிறது ஒன்று வந்த பிறகு இந்தியாவில் முதல் முதல் அதை எடுத்துக்கிட்டு அது இவ்வளோ பெரிய விஷயமா அதை அதுக்கான விஷயங்களை செய்து அதுக்கான ஒரு பெரிய ஒரு ஈகோ சிஸ்டத்தை உருவாக்கி கொடுத்தது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம்.
எப்படி அப்படின்னா தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் அது அது எடுத்து எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு. நான் ஒரு லிமிட்டடாக எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹைலைட்டான ஒரு பத்து விஷயங்களை சொல்றேன். Startup T N அப்படின்னே வந்து கவர்மெண்ட்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் கீழே நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்காங்க. Tamil Nadu start up seed fund TANSEED அப்படின்றதன் மூலமா ஆரம்பத்தில் முதல் முதல்ல ஒரு Startup company ஆரம்பிக்க போறாங்க. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குப்பா, ஒரு பிரச்சனைக்கான சொல்யூஷன் நான் கொண்டு வந்துட்டேன், ஆனால் எனக்கான ஃபண்ட் இல்லை அப்படின்னும் பொழுது பல கோடிகள் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் க்ரோஸை வந்து இன்வெஸ்ட் பண்ணி கடன் மாதிரியாக கொடுத்து அவர்களை என்கரேஜ் பண்றாங்க. ஏன்னா ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு நல்ல ஐடியா இருந்தால் போதும், ஒரு ப்ராப்ளம் அதுக்கான சொல்யூஷன் உங்ககிட்ட இருந்தால் போதும், கொஞ்சம் கரேஜ் கொஞ்சம் கியூரியாசிட்டி இது இருந்தால் நீங்கள் சால்வ் பண்ணலாம். மணி சம்பந்தமான விஷயங்களை இன்வெஸ்டர்ஸை உள்ள கொண்டு வரலாம். அந்த மாதிரி கவர்மெண்ட்டே பல கோடி ரூபாய்களை வந்து இந்த மாதிரி இனிஷியலாக ஒரு ஃபண்ட் இனிஷியேட்டிவ் வந்து இதன் மூலமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. Tamil Nadu global start up summit மூலமாக வந்து இன்டர்நேஷனல் பிளாட்ஃபார்மை வந்து உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், கார்பரேட்ஸ், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி லீடர்ஸ் இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய Startup கம்பெனிஸ்லாம் அவங்க கூட சேர்ந்து நாங்கள் இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி வேர்ல்டு வைடாக நம்மளோட விஷயங்களை கொண்டு போகிறதுக்கான ஒரு சம்மிட்டாக வந்து அது இருந்தது. தமிழ்நாடு Startup திருவிழா, ஒரு Startup வந்து ஒரு திருவிழாவாக ஒரு மாநிலம் கொண்டாடுச்சு அப்படின்னா அது தமிழ்நாடு தான். இதில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ், இந்த நாலேஜ் எக்ஸ்சேஞ்ச், மற்ற நாட்டில் என்ன பண்ணுறாங்க, நம்ம ஊரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இண்டஸ்ட்ரியோட லீடர்ஸ், கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்னு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் என்ட்ரிஸ் அவ்வளோ பார்ட்டிசிபேட் வந்து இதில் பங்கு பெற்றாங்க. மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனை வந்து இது ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். Tamil Nadu S C S T start up fund அப்படின்ற மூலமா இன்க்ளூசிவ் ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப்ல வந்து ஒரு இன்க்ளூசிவ் தன்மை உள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லி scheduled caste and scheduled tribes மக்களுக்காகவும் அந்த ஃபவுண்டர்ஸ்க்காக வந்து சிறப்பு தனி கவனம் கொடுத்து ஈக்விட்டி பேஸ்டு ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து தமிழக அரசு வந்து செய்திருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். டான் ஃபண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போர்ட்டல். இந்த டான் ஃபண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர் என்கேஜ்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ்ன்னு சொல்லி உள்ள நிறைய விஷயங்கள் உள்ள வச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்டார்டிங் லெவலில் இப்போதான் நான் ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு வந்து இல்லைன்னு நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படின்னும் போது உள்ளுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய Startup நிறுவனங்களுடைய அவங்களோட ஈகோ சிஸ்டம் உள்ள கனெக்ட் பண்ணக்கூடிய வேலையை வந்து இது செய்யுது. இதெல்லாம் நிறைய Startup நிறுவனங்கள் வந்து கை கொடுத்துருக்கிறாங்க. தொழிலி அப்படின்னு சொல்லக்கூடிய உமன் ஸ்பெசிபிக் இனிஷியேட்டிவ்ஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. பெண்களுக்காகவே உமன் ஃபோக்கஸ்டு பூட் கேம்ப்ஸ் வந்து நிறைய நடத்திருக்கிறாங்க. உமன் ஆண்டர்பிரனர்ஸஸ் வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக அவங்களுக்காக நிறைய டொமைன் நாலேஜ், இங்கே இருக்கக்கூடிய நெட்வொர்க் ஆக்சஸ் பண்ணுறதுக்கான வசதிகள் சொல்லி பெண்கள் தொழில் முனைவோர்களை வந்து ஊக்குவிக்கும் விதமாக அதுக்காக பண்ணியிருக்கிறாங்க ஸ்கீம்ஸு. ப்ரீ இன்குபேஷன் சென்டர்ஸ், ஒரு இன்குபேஷன் சென்டருங்கிறது எவ்வளோ முக்கியம். ஒரு குழந்தைய இன்குபேட்டர்ல இருந்து கொண்டு போனாதான் அந்த குழந்தை பிழைப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? அது மாதிரி நிறைய Startups வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேயே ஃபண்ட் இல்லாம வழிகாட்டுதல் இல்லாம மூழ்கி போகும் சமயத்துல ப்ரீ இன்குபேட்டர் சென்டர்ஸ் மூலமாக நிறைய ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவங்களுக்கு தேவையான இடம் கொடுக்கறது, ப்ரோட்டோடைப் அசிஸ்டன்ஸ், அவங்க செய்ய வந்த விஷயத்துக்கான ப்ரோட்டோடைப்ஸை கொடுக்கறது, மென்டார்ஷிப் பண்றாங்க, ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்றாங்க, ஆண்டர்பிரினர்ஷிப்போடைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இன்குபேட்டர் லெவலில் செய்கிறாங்க. Not only for cities, tier two, tier three, tier four regions எல்லாத்துலேயுமே வந்து தமிழ்நாடு செய்கிறாங்க. குளோபல் கோஆர்டினேஷன் சென்டர் அப்படிங்கிறது மூலமாக ஒரு இன்டர்நேஷ்னல் லொக்கேஷன்ஸில் லைக் துபாய், யுனைடெட் ஸ்டேட்ஸ், சிங்கப்பூர்னு நிறைய நாடுகளில் இந்த கிராஸ் பார்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உருவாக்குறாங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸை வந்து ஓப்பன் பண்ணி விடுறது, தமிழ்நாட்டு ஸ்டார்ட் அப்ஸை கொண்டு போய் கனெக்ட் பண்ணுறதுன்னு முக்கியமான விஷயங்களை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. எஸ் டு ஜி இனிஷியேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டார்ட் அப் டு கவர்மெண்ட். அதாவது ஸ்டார்ட் அப் நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் உதவுறோம் அப்படின்னு கவர்மெண்ட் தள்ளி நிற்காம, அதற்காக நீங்கள் செய்யறது உண்மையாகவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நாங்கள் அதை எடுத்துக்கிறோம், எங்கிட்ட இருக்கக்கூடிய பப்ளிக் செக்டாரில் வந்து நாங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கிறோம். அது மேபி கவர்மெண்ட் அடாப்ஷனாக இருக்கலாம், இல்லை இன்னோவேட்டிவ் ஐடியாஸாக இருக்கலாம். ஸோ ஸ்டார்ட் அப்ஸை அதை வந்து நம்ம கன்சியூம் பண்ணுறது, தமிழ்நாடுவே வந்து கன்சியூம் பண்ணுறதுக்கான வேலைகளையும் திட்டத்தின் மூலமாக செஞ்சிருக்கிறாங்க. Startup T N smart card அப்படிங்கிறத கொடுத்து ஸ்டார்ட் அப்ஸை வந்து அவங்களுக்கு அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் அந்த இயர்லி ஸ்டேஜஸில் அவங்களுக்கு தேவையான அந்த ஆப்ரேஷனல் காஸ்ட் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணுறதுக்கான அந்த மானியங்களை வந்து கொடுக்கறது இந்த ஸ்மார்ட் கார்டு மூலமாக செய்கிறாங்க. கால் சென்டர்ஸ் வச்சிருக்கிறாங்க, டெடிகேட்டட் கால் சென்டர்ஸ் மூலமாக ஓகே கால் சென்டர்ஸ் மூலமாக இங்கிலீஷ் தமிழ்னு சொல்லி நிறைய கிளாரிஃபிகேஷன் கைடன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் சொல்லிட்டே போகலாம், எக்கச்சக்கமாக இருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்றாங்க. இதன் பண்றதன் மூலமா என்ன பலன், இவ்வளோ பண்றாங்க தமிழக கவர்மெண்ட், நமக்கு இப்போதான் தெரியுது. ஆனால் இதெல்லாம் ஸ்டார்ட் அப்ஸ் எவ்வளோ பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிபிஐஐடின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய department of promotion industry internal trade டிபிஐஐடியில் register பண்ணப்பட்ட ஸ்டார்ட் அப்ஸோட எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல. இப்பொழுதைய ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்று வரை பார்த்தீங்கன்னா பனிரெண்டாயிரத்தி எட்நூறு நிறுவனங்கள் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஆறு மடங்கு நிறுவனங்கள் உள்ள வந்திருக்கு இந்த ஸ்டார்ட் அப் மூலமாக தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது தான் ஸ்டாட்ஸ். ஸோ இவ்வளோ விஷயங்கள் செய்வதன் மூலமாக புது புது ஸ்டார்ட் அப்ஸை வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில். அதில் கிட்டத்தட்ட இந்த பன்னெண்டாயிரத்துல பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா உமன் என்டர்பிரினர்ஷிப், பெண்கள், பெண் தொழில் முனைவோர்கள் வந்து இதில் இருக்கிறாங்க. இதன் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வெறும் மூன்று பில்லியனாக இருந்த நம்மளுடைய ஈகோசிஸ்டம் பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி ஏழு பில்லியன் அளவு உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன சிறப்புனா, சென்ட்ரல் கவர்மெண்டோடைய states start up ranking two thousand twenty டூவில் பெஸ்ட் பர்ஃபார்மர் அவார்டை வந்து தமிழ்நாடு வாங்கியிருக்கிறது.
அதுலயும் ஸ்டார்ட் அப் ஜீனோம் அப்படின்னு சொல்லக்கூடிய global startup ecosystem report ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி ஆசியா ஏசியா ரீஜனல் ரேங்கிங்ல பல நாடுகள் இருக்கு, நூற்றுக்கணக்கான நாடுகள்ல பதினெட்டாவது இடத்தை நமது சென்னை பெற்றிருக்கிறது. அவுட்லுக் பிசினஸ் மேகசினோடைய ஸ்டார்ட் அப் அவுட் பர்ஃபார்மர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரேங்கிங் படி தமிழ்நாடு டாப் த்ரீ ஸ்டேட்ல இருக்கிறது. லீடிங் மீடியாவான இன்க் ஃபார்ட்டி டூ அவங்களுடைய ஆவரேஜ் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ ரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு மில்லியன் யூஎஸ்டி டாலராக இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஓவராலாக இந்த சிஏஜிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, காம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த டிபிஐஐடி ரெக்கக்னைஸ்டு ஸ்டாப் ஸ்டார்ட் அப்ஸில் ஓவரால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நேஷன் வைஸ் பதினோரு சதவீதம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் நம் தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தி ஆறு சதவீதம், அதாவது நேஷனலை விட மூன்று மடங்கு அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க அந்த எக்கனாமியில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்படி நம்ம நிறைய தமிழ்நாடு அளவில் ஸ்டார்ட் அப்புக்காக நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது. அதன் மூலமாக பலன் பெற்று நம் தமிழ்நாடு அப்படிங்கிறது ஸ்டார்ட் அப்பில் மேலோங்கி இருக்கிறதுங்கிறது இதன் மூலமாக ரிசல்ட்ஸ் மூலமாக புரிஞ்சுக்கலாம். இந்த ஆயிரக்கணக்கான ஸ்டார்ட் அப்ஸில் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த சில ஸ்டார்ட் அப்ஸ் மட்டும் நான் குயிக்காக எடுத்துக்கிட்டு இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்தது, அதை பார்க்கலாம்.
Sir, check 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 sir. நான் சில I have some stories gathered about some startups. அவங்கள நம்ம மேடை கூப்பிடலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Ah, with your permission, yes. First வந்துட்டு thank you so much for joining us and thank you very much.
Thank you thank you so much. Thank you all.